P T N Cinema அன்புடன் வரவேற்கிறது. நமது மக்கள் நாயகன் ராமராஜன் அவர் நடிப்பில் வெளிவந்த சாமானிய திரைப்படம் இன்று நூறாவது நாளை நோக்கி நமது வெற்றி பயணத்தை தொடர்ந்து கொண்டிருக்கிறது. நூறாவது நாள் வெற்றியை மிக பிரமாதமாக டிவிபி ஆலங்குளம் திரையரங்கில் மிக பிரமாதமாக நடத்தி நடைபெறும். இன்னொரு விஷயம் என்னென்னா, சாமானியம் திரைப்படம் சாமானியம் திரைப்படம் என்பது இப்போ நடுத்தர வர்க்கத்தில் வாழும் மனிதர்களை பற்றி எடுக்கப்பட்ட ஒரு திரைப்படம். அதுவும் ரொம்ப நாள் கழித்து நமது ராமராஜன் அவர்கள் பேக் கொடுத்துருக்காரு. அந்த படமும் தரமான படமாக இருக்குது. மக்களோட எண்ணத்திற்கு ஏற்றார் போல இந்த திரைப்படம் உள்ளது. அவரோட ரசிகர்களும் பார்த்தீங்கன்னா அதிக பட்டாளங்கள் கொண்டது தென் மாவட்டங்களில். நமது சாமானிய திரைப்படம் அந்த திரையரங்கில் பார்த்தீங்கன்னா எல்லா திரையரங்களும் நூற்றி இருபது நூற்றி முப்பதுன்னு விற்றாங்க. அந்த திரையரங்கில் வெறும் ஐம்பது ரூபா டிக்கெட்டில் நமது ராமராஜன் சொல்லியிருக்காரு. இன்னொரு விஷயம் என்னென்னா, சாமானியன் திரைப்படம் இருபத்தஞ்சாவது நாள், ஐம்பதாவது நாள், எழுபத்தஞ்சு, அதுபோல் நூறாவது நாள் இப்போ வெற்றியை எட்டிவிட்டது. நமது நூறாவது நாள் விழாவை மிக பிரம்மாண்டமாக ஒரு விழாவாக நடத்த போகிறாங்க. அந்த திரையரங்கில் மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் நமக்கு கிடைத்த ஒரு ராமராஜன் அவர்கள் நடிப்பில் வெளிவந்த இந்த சாமானியன் திரைப்படத்தின் இயக்குனருக்கும் மிகப்பெரிய ஒரு நன்றி மற்றும் ரசிக பெருமளுக்கும் தொண்டர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். அது மாதிரி ரசிகர்கள் எவ்வளவோ காத்திருக்கிறாங்க. நம்ம ராமராஜன் அவர் நடிப்பில் வெளிவந்த திரைப்படங்கள் பல திரைப்படங்கள் பல சொல்லலாம். மிகப்பெரிய ஒரு ஹிட்டு, பாட்டு எல்லாமே அப்படி ஒரு தோரணையான கலர்ஃபுல்லான ஒரு நடிகர் என்றாலே அது நமது ராமராஜன் அவர்களை தான். அவர் மக்கள் நாயகன் என்று அழைக்கப்படும் அவருக்கு பட்ட பெயர்கள் இருந்தாலும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வழியில் சாமானியன் திரைப்படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி. இன்றைய காலகட்டத்தில் வந்த திரைப்படங்கள் பத்து நாளில் திரையில இருக்கும் தூக்கி அடிச்சிருவாங்க, பாக்ஸ் ஆஃப் வசூல் கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதெல்லாம் கிடையாது. நம்ம ராமராஜன் நடிப்பில் வெளிவந்த அது இன்றைய காலகட்டத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு திரைப்படம் நூறு நாள் திரையரங்கில் ஓடுவது என்பது மிக சாத்தியமாகாது. ஆனால் சொந்த திரையரங்கில் தான் அவங்கவுங்க ஓட்டுவாங்க. அன்றைய காலகட்டத்தில் வெள்ளி விழாலாம் நிறைய திரைப்படங்கள் ஓடி இருக்குது. ஆனால் இன்றைய தினத்தில் மிகப்பெரிய ஒரு சாதனையாக பேசப்படும் நமது சாமானியன் திரைப்படம் நூறு நாள் கடந்து ஓடுவது மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான விஷயம். நூறு நாளை எட்டிவிட்டது. அந்த நூறாவது நாள் மிக பிரமாதமாக ஆலங்குளம் திரையரங்கில் மிக பிரம்மாண்டமாக இசையமைப்பாளர் இளையராஜா போன்ற பல நடிகர்களை வைத்து இந்த திரைப்படம் வெள்ளி விழா போலவே மிக சிறப்பாக கொண்டாடப் போகிறார்கள். இந்த திரைப்படம் சாமானியன் என்பது ஒரு சாமானிய மக்களின் கதை தான். மக்கள் நாயகன் ராமராஜன் அவர்கள் அந்த திரைக்கு இதை விட நாலஞ்சு டைம் வந்து போயிட்டார். விட ஐம்பதாவது எழுபது அந்த மாதிரி அந்த டயத்தில் அந்த கேடையை வழங்குறதுக்கு வந்திருந்தார். இந்த திரைப்படம் என்பது ஒரு மக்களுக்கு ஒரு கருத்தாக கொண்டு செல்ல வேண்டும். ரசிகர் பட்டாளங்கள் கொண்ட நமது ராமராஜன் அவர்கள் ரசிகர்களாக உற்சாகம் நிறைய பேரை பாருங்க. இப்போலாம் ராமராஜன் அவர்களுக்கு போஸ்ட் அடித்து பயங்கரமாக இது பண்ணுறாரு. சாமானியன் என்பது ஒரு மக்களுக்கு ஏற்ற ஒரு கதை கொடுத்திருக்கிறாரு. நமது ராமராஜன் அவர்களை திரையில பார்ப்பதற்கும் அந்த பழைய தோரணை அந்த வெயிட் ஹீட் இருந்திருந்தாலும் அந்த ஃபைட் சீன் அதே மாதிரி தான் இருக்கிறாரு. அந்த பேச்சு அந்த பாவனைகள் எல்லாமே நமது மக்கள் நாயகன் ராமராஜன் கரெக்டாக இருக்குது. சாமானியன் மிகப்பெரிய வெற்றி. நூறாவது நாள் என்பது மிக பிரமாதமான நாள். இளையராஜா இசையில் வெளிவந்த சாமானியன் திரைப்படம் மிகப்பெரிய ஒரு ஹிட்டு. நூறாவது நாள் அடித்து கொடுக்கிறது. பாக்ஸ் ஆஃப் வசூலோட மக்களுக்கு ஒரு நல்ல கருத்தை கொடுத்திருக்கிறார் நம்ம இயக்குனர் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு நன்றி. சாமானியன் நூறாவது நாள் மிகப்பெரிய ஒரு வெற்றி.